ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் தன் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். வேத வசனத்தின்படி சபை என்பதன் பொருளை குறித்து எனக்கு அன்பான சகோதர சகோதரிகள், இயேசுவை நேசிக்கும் உண்மை விசுவாசிகள் அறிந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. தயவு செய்து வஞ்சிக்கப்படாதிருங்கள். எபேசியர் நாலு பனிரெண்டு சொல்கிறது, சபை என்றால் கிறிஸ்துவின் சரீரம். திருச்சபை என்றால் கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒரு அங்கமாய், ஒரு அவயமாய் நாம் இருப்பதை குறிக்கிறது. அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு வசனத்தின் பொருள், இயேசுவை விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் தன் சரீரமான ஆலயத்திலே நம்மை இணைத்துக் கொண்டார் என்று அர்த்தமாம். அதாவது கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்கிறோம், அவருடைய வசனத்திற்குள் நாம் இருக்கிறோம், கிறிஸ்துவின் வசனத்திலே முடிவு பரியந்தம் நிலைத்திருந்து ரட்சிக்கப்பட போகிறோம் என்பதை குறிக்கிறது. இப்படி தன் சரீரமான சபையில் ஒரு அங்கமாக சேர்த்துக்கொண்டு பரிசுத்த ஆவியாக நமக்குள் இருந்து கொண்டு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் விசுவாசத்திலும் நிறைவான அளவுக்கு தக்க பூரண புருஷராகும்படி நமக்கு பக்தி விருத்தியை உண்டாக்கி மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக நம்மை அலங்கரிக்கிறாராம். இப்படி கிறிஸ்துவுக்குள் இருக்கிற சரீரமான சபையாகிய நாமே வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். கட்டிட சபைக்குள் இருக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. ஏனென்றால் கட்டிட சபையில் சத்தியமில்லை, கிறிஸ்துவின் உபதேசம் இல்லை. ஓய்வு நாள், பண்டிகை, தசமபாகம், காணிக்கை, ஆலயம் போன்ற நியாயப்பிரமாண கட்டிடத்தில் கிறிஸ்துவும் இல்லை, கிருபையும் இல்லை என்று கலாத்தியர் ஐந்து நாலு நமக்கு சொல்கிறது. இதனால் நாம் நீதிமானாக முடியாதாம், ரட்சிக்கப்பட முடியாதாம். நானே வாசல், ஒருவன் என் வழியாய், அதாவது என் உபதேசத்தின் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். அதாவது சரீர பரிசுத்தமும் இருதய பரிசுத்தமும் பெற்று பரலோக ராஜ்யத்தை கண்டடைவான். விழித்திருங்கள், வஞ்சிக்கப்படாதிருங்கள். ஆமேன்.